அன்னைக்கு நைட்டு முத்து கிட்ட மீனா சொல்கிறாங்க, என்னங்க இன்னைக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷனில் எனக்கு ஏழாயிரம் ரூபா வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழாயிரம் ரூபா பணத்தை முத்து முன்னாடி காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா முத்து கிட்ட சொல்கிறாங்க, உங்களை விட வர வர நான் தான் இப்பெல்லாம் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க, இப்போ உண்டியல்ல கூட அதிகமாக நான் தான் பணம் போட்டுட்ருக்கேன், நீங்கள் வர வர பணம் போடுறதவே மறந்துட்டீங்க, இப்படியே போச்சுன்னா நம்ம எப்போ தான் மேலே ரூம் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட மீனா சொன்ன உடனே முத்து ஒரு மாதிரி ஆகிடுறாரு. மீனா நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே முத்து நினைக்கிறாரு, வர வர இவ சம்பாதிக்கிற திமிர நம்மகிட்டயே காமிக்க ஆரம்பிக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அன்னைக்கு நைட்டு மீனா கிட்ட சரியாவே முத்து பேசல. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையில வழக்கம் போல எழுந்திருச்சு கிளம்பி சவாரிக்கு போறதுக்காக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போற முத்து கிட்ட மீனா சொல்றாங்க, என்னங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்பி போறீங்க, காலையில நேரமே ஏதாவது சவாரிக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்களா, அதுக்கு வேண்டி டிஃபன் கூட சாப்பிடாம போனா எப்படி, எல்லாம் ரெடி ஆயிருச்சு, இதோ சாப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துவை கூப்பிடுறாங்க. ஆனா முத்து எதுவுமே பதில் பேசாம அப்படியே காரை தொடச்சிட்டே நிக்கிறாரு. என்னங்க உங்ககிட்ட தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன உடனே முத்து, எனக்கு பசிச்சா எனக்கு சாப்பிட்டுக்க தெரியாதா, இன்னைக்கு காலையில நேரமே ஒரு சவாரி இருக்கு, அதனால நான் அங்க போய் எங்காவது கடையில நிறுத்தி சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு டிஃபன் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே மீனா ஷாக் ஆகி முத்துவை பாக்குறாங்க. உடனே முத்து கிட்ட மீனா கேக்குறாங்க, ஏங்க ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி வாடி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்றாரு, எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது மீனா, அதுதான் நீ தான் இளம் தொழிலதிபராச்சே, இப்படி ஒரு மனைவி இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை, இனிமேல் நீ தான் கோடி கோடியா சம்பாதிச்சு என்னை விட அதிகமாக சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்ட போறியே, அதனால எனக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்ன உடனே மீனாக்கு உடனே புரியுது, ஓ ஒருவேளை நைட்டு நாம இவரை விட அதிகமாக சம்பாதிக்கிறோங்கிறத சொன்னதை இவர் தப்பாக எடுத்துட்டார் போல அப்படின்னு நினச்சிட்டு, என்னங்க என்ன சொல்றீங்க, நான் நேற்று பேசுனதை ஏதாவது தப்பாக எடுத்துட்டீங்களா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க முத்து கிட்ட. ஆனாலும் முத்து மீனா கிட்ட நல்ல முறைக்கு பேசாம, நான் எதுக்கு உன்னை பத்தி தப்பா எடுத்துக்க போறேன் மீனா, நீ நிறைய சம்பாதிச்சு நீ பெரிய பணக்காரியாக போற, நான் என்ன சாதாரண கால் டாக்ஸி ஓட்டுற கால் டாக்ஸி டிரைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாரு காரை எடுத்துட்டு. உடனே மீனாக்கு ரொம்ப மனசு வருத்தப்படுது. ச்சே, நேற்று நைட்டு நாம அவர்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாதோ, தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டே உள்ளே வர்றாங்க. உள்ள அண்ணாமலை மீனாவை குறுக்காட்டி கேட்குறாரு, ஏன் மீனா, ஏன் முத்து சாப்பிடாமையே காலைல டிஃபன் சாப்பிடாமையே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா அதுதான் நானும் கேட்க போனேன், காலையில் நேரமே ஏதோ சவாரி இருக்கும் போல், அதனால் கிளம்பி போயிட்டாரு, டிஃபன் கடையில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க அண்ணாமலை கிட்ட. அண்ணாமலை உடனே கேட்குறாரு, எப்படியே சவாரி இருந்தாலும் வீட்டில் சாப்பிடாம போக மாட்டானே, அவனுக்கு கடை சாப்பாடு வேற ஒத்துக்காது, ஏன் மீனா நேரமே எந்திரிச்சு செஞ்சு அவனை சாப்பிட வச்சு அனுப்பிச்சிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீனா கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே விஜயா வந்துடுறாங்க. ஆமா ஆமா, வர வர இந்த பூக்கார மருமக வீட்டு வேலைகளை சரியாவே கவனிக்கிறது இல்லை, சமையல் கூட வர வர டேஸ்ட் எல்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்க, இப்ப கூட முத்து சாப்பிடாம கிளம்பி போயிட்டான், ஏன் நேரமே எந்திரிச்சு பக்குவமா அவனுக்கு செஞ்சு சமைச்சு கொடுக்கணுங்கிற அறிவு இவளுக்கு இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் அவர் ஏனோ சாப்பிடாம கிளம்பி போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்லை, அவருக்கு ஏதோ சவாரி நேரமே வந்துருச்சு போல, அதனால தான் அவர் நேரமே கிளம்பி போகிறாரு அப்படின்னு முத்துவை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க விஜயா கிட்ட. உடனே விஜயா சொல்கிறாங்க, வீட்டில் செய்கிற வேலையில் கவனம் இருந்தால் மட்டும் ஆகும், அதை விட்டுட்டு நீ பூ கட்ட போகிறது, வீடு வீடாக போய் பூ டெலிவரி பண்ணுறது, அதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ வேற டெக்கரேஷன் அது இதுன்னு வெளியில் சுற்றி பழகிட்டியா, அதனால் உனக்கு ஒழுக்கமாக சமைக்கிறதுக்கு இப்போ மனசு வர்றதில்லை. என்ன சமையல் ஆச்சா ஆகலையா? என் மருமக ரோஹிணி பார்லருக்கு கிளம்புறதுக்கு நேரமாயிடுச்சு, என் பையன் மனோஜ் அவனும் ஷோரூமுக்கு கிளம்பணும், என்ன இவ்வளவு நேரம் லேட் பண்ணினா எப்படி அவங்கெல்லாம் சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை சமையல் எல்லாமே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் எல்லாரும் தான் லேட்டு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே மனோஜ், ரோஹிணி, விஜயா, அண்ணாமலை எல்லா எல்லாருமே சாப்பிட உட்கார்றாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாம் பரிமாறிட்டு இருக்கிற மீனாக்கு இன்னைக்கு முத்து சாப்பிடாம போனது மிகுந்த வருத்தமாகவே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்காவது லஞ்சு எடுத்துட்டு போய் அவர் கார் ஷெட்டில் கொடுத்துடலாம் நம்ம கடைக்கு போகிற வழியில, ஏன்னா நேற்று நம்ம ஏதோ பேசுனது தான் அவர் தப்பாக புரிஞ்சுட்டு இன்னைக்கு சாப்பிடாம போறாரு அப்படின்னு நினச்சிட்டு மீனா அங்கே அங்கே டேபிளில் உட்காந்துருக்கிற எல்லாருக்குமே பரிமாற ஆரம்பிக்கிறாங்க மீனா. அப்போ விஜயாவோட கை மேலே சாம்பார் கொட்டிடுது. கை மேலே சாம்பார் கொட்டுன உடனே விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏய் மீனா, உனக்கு அறிவு கொஞ்சமாவது இருக்கா? இப்படிதான் சாம்பார் கை மேலே கொட்டுவியா? கண்ணை எங்கே வச்சுட்டு ஊத்துற அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. என் கை மேலே கொட்டி இருந்தாலும் பரவாயில்ல, இதோ நேற்று என் மருமக ஆசையாக வாங்கி கொடுத்த இந்த தங்க வளையல் மேலே சாம்பாரை கொட்டிட்டேயே, கொஞ்சமாவது உனக்கு அறிவுங்கிறது இருக்கா மீனா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீனாவை கண்டபடி திட்டுறாங்க. இந்த மாதிரி வளையல் எல்லாம் உங்க அம்மா, உங்க தங்கச்சி, நீனு யாராவது முன்ன பின்ன தங்கத்தில் பண்ணி போட்டிருந்தா தானே இதோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் மீனாவை கடுமையான வார்த்தைகளால் திட்ட ஆரம்பிக்கும் பொழுது விஜயாவை குறுக்கிட்டு பேசுறாரு அண்ணாமலை. விஜயா, கை மேலே சாம்பார் கொட்டிடுச்சுன்னு திட்டுற, அது வேணா ஏத்துக்கலாம், தெரியாம தானே மீனா பண்ணியிருப்பா, வேணும்னு அப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. தொடர்ந்து பேசுற அண்ணாமலை விஜயா கிட்ட, வளையல் மேல சாம்பார் கொட்டிருச்சுன்னு இவ்வளவு கோபம் யாரும் படமாட்டாங்க விஜயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தெரியாம சாம்பாரை கொட்டினதுக்கு அவங்க அம்மா தங்கச்சின்னு அவங்களையெல்லாம் நீ ஏன் பேசுற அப்படின்னு விஜயாவை பேசுறாரு அண்ணாமலை. ஆனா அதையெல்லாம் கண்டுக்காத விஜயா, ஆமா உங்க பூக்கார மருமகளுக்கு ஒண்ணுன்னா உடனே வந்துருவீங்களே வரிஞ்சு கட்டிட்டு அப்படின்னு அண்ணாமலையை பேச ஆரம்பிக்கிறாங்க விஜயா. ஆனா மீனா, அத்தை மன்னிச்சுக்குங்க அத்தை, தெரியாம தான் பட்டுருச்சு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா ஆமா நீ தெரிஞ்சுதான் பண்ணியிருப்ப, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? உனக்கு நேத்து எப்ப ரோஹிணி எனக்கு இந்த வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலோ அப்ப இருந்தே இந்த வளையல் மேல ஒரு கண்ணு, அதனால எப்பப்ப ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்கலான்னு நீ பழி வாங்கிட்ட, இப்ப பாரு என் வளையல் நாரி கையெல்லாம் புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீனாவை திட்டிகிட்டே இருக்கும் பொழுது மீனா ஓடி போய் அங்க இருக்கிற ஒரு மருந்து எடுத்துட்டு வந்து கையில போட்டு விடுறாங்க. ஆ இது ஒண்ணுதான் குறைச்சல், நீ நாடகம் ஆடாத, நீ போ அந்த பக்கம், நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த ஆயின்மெண்ட்டை வாங்கி அவங்களே அப்ளை பண்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி தெரியாமல் தானே மீனா பண்ணியிருப்பா, வேணும்னா பண்ணியிருப்பா, அதுக்காக நீங்கள் ஏன் இவ்வளவு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்போ பக்கத்துலேயே சாப்பிட்ருக்கிற மனோஜ் சொல்கிறாரு, ஏ ஸ்ருதி நீங்கள் என்ன தேவையில்லாமல் மீனாக்காக வக்காலத்து வாங்க வர்றீங்க? அவங்க அவங்களுக்கு கை சுட்டாதான் அதோட வலி தெரியும். அம்மாவுக்கு கொதிக்கிற சாம்பார் கையில் விட்டங்காட்டி சூடு பொறுக்க முடியாமல் அதனால் பேசுகிறாங்க. ஆனால் உங்களுக்கு தேவையில்லாமல் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுற வேலை வேண்டாம் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் ஸ்ருதி அதையெல்லாம் கேட்டுக்காம, மனோஜ் ஆன்ட்டி ஒன்றும் கை மேலே சாம்பார் கொட்டினதுக்காக ஃபீல் பண்ணல, இந்த வளையல்ல கொட்டிருச்சுன்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணுறாங்க, அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு ஸ்ருதி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஆ ஸ்ருதி இந்த வளையலெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். அந்த அருமை அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கு, அதனால பேசுகிறாங்க. இந்த வளையல் வாங்குறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொன்ன உடனே முதல் முதலாக அம்மாவுக்கு ஆசையாக நான் வாங்கி கொடுத்தேன் இந்த ரெண்டு வளையல் மேலே இப்படி பொறாமையில சாம்பார் விட்டு கஷ்டப்படுத்திட்டீங்களே அம்மாவோட கையை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் மறுபடியும் மீனாவை காயப்படுத்துறாரு. அப்ப குறுக்கிட்டு பேசுற அண்ணாமலை சொல்றாரு, டேய் மனோஜ் நிறுத்துடா, இப்ப மட்டும் இந்த இடத்துல முத்து இருந்திருந்தான்னா அவன் பொண்டாட்டி மீனாவை நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டு இப்படி பேசுறதுக்கு உங்களை எல்லாம் தொலைச்சிருப்பான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு மனோஜ் கிட்ட. உடனே மனோஜ் சொல்றாரு, என்னப்பா என்ன நீங்களும் சொல்றீங்க, எனக்கு தான் ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் வந்திருக்குல்ல, அதை வச்சுட்டு தானே நான் வாங்கி கொடுத்தேன், அவன் எதுக்கு பேசணும், அம்மாவுக்கு நான் ஆசையா வாங்கி கொடுத்தேன் வளையல்ல சாம்பாரை கொட்டி அவன் பொண்டாட்டி அம்மாவை அவமானப்படுத்துவா, அதுக்கு வேண்டி நாங்கள் பார்த்துட்டே இருக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதியும் ரவியும் கேட்குறாங்க, டேய் இவ்வளவு பேசுறீல்ல, சும்மா ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் வந்துச்சு ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் வந்துச்சு, அதை வச்சு நான் அம்மாவுக்கு வளையல் வாங்கி கொடுத்தேன்னு வார்த்தைக்கு ஒருக்கா மூச்சு விடாமல் சொல்லிகிட்டே இருக்கியல்ல, கொஞ்சமாவது உனக்கு ரோஷம் இருந்தா அப்பாவோட பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை சுருட்டிட்டு ஓடனையே அந்த பணத்தை முதல்ல கொடுடா, அதில் எல்லாத்துக்குமே ஷேர் இருக்கு, நீ உங்கள் அம்மாவுக்கு மட்டும்தானடா வளையல் வாங்கி கொடுத்த, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர வேண்டிய ஷேரு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் கேட்குறாங்க மனோஜ் கிட்ட. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அது வந்து அது வந்து ரவி, நான் இப்போ வேற ஒரு வீடு வாங்குறதுக்காக புக் பண்ணிட்டேன், அதனால் கொஞ்சம் அமௌண்ட்டு பிரச்சனை, அதனால தான் கொடுக்க முடியல, இல்லைன்னா நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க ரவி கிட்ட. உடனே ரவி சொல்கிறாரு, ரோஹிணி நான் உங்ககிட்ட பேசவே இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் மனோஜ் கிட்ட தான் பேசுகிறேன், சும்மா எல்லா விஷயத்துக்காகவும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு முன்னாடி வந்து பேச வந்துடாதீங்க, ஏன்னா எங்களுக்கு பணம் சேர வேண்டியது இருக்குது, எங்களோட ஷேரை நாங்கள் கேட்டு தான் ஆவோம் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, டேய் ரவி சூப்பர்டா, இப்போ கேட்டையே இதுதான் கரெக்டு, அவன் தங்க வளையல் வாங்கி கொடுத்தாலோ கொடுக்காட்டியோ உங்கள் அம்மாவுக்கு நமக்கு வர வேண்டிய இருபத்தி ஏழு லட்ச ரூபாயை முதல்ல கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் அவன் வீடு வாங்கினாலும் சரி பங்களா வாங்கினாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. அது வந்துப்பா அது வந்து வீட்டுக்கே எனக்கு பத்தாது, மறுபடியும் லோன் தான் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. அதனால் உங்களோட பணத்தை கூடிய சீக்கிரம் நான் கொடுத்துட்றேன், இப்போ என் கையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை கொடுக்கறதுக்கு மனசே இல்லாமல் சாப்பிட சாப்பிட ஏதோ ஃபோன் வந்த மாதிரி எழுந்திரிச்சு போய் கை கழுவிட்டே, இதோ இப்போ வந்துடுறேன், ஷோரூமில் தானே, அங்கேயே இருங்க, வந்தாச்சு வந்தாச்சு அப்படின்னு பொய் பேசிட்டே அங்கிருந்து நழுவிக்கிறாரு மனோஜ். உடனே ரோஹிணியும் பார்லருக்கு கிளம்பி போகிற மாதிரி அவசர அவசரமாக சாப்பிட்டு கையை கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ஸ்ருதியும் ரவியும் விடுறதா இல்லை. மீனாவையும் கூட்டணி சேர்த்திட்டு, மீனா எப்படியாவது அந்த இருபத்தி ஏழு லட்சம் ரூபா, இதுதான் இவங்க கிட்ட ஒரு கோடி ரூபா ப்ராஃபிட் இருக்குல்ல, ஆன்ட்டிக்கு வளையல் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அதை இத்தனை டைம் பெருமையாக சொல்லி சொல்லி காமிச்சுக்கிறாங்கல்ல, அதனால் நம்ம விடுறதாவே இல்லை, நமக்கு வர வேண்டிய ஷேரை நாம தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் ரவியும் மீனா கிட்ட சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்ருதி, அந்த இருபத்தி ஏழு லட்சம் ரூபா கண்டிப்பாக நம்ம இவங்க கிட்ட கேட்டு வாங்கியே ஆகணும், இதை விட்டால் நமக்கு வேறு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை வாங்கி நம்ம மாமா கிட்ட அப்படியே ஒப்படைக்கணும், ஏன்னா அவர் இந்த வயசுலையும் வேலைக்கு போய் பாடுபட்டு கஷ்டப்படணும்னு நினைக்கிறாரு இல்லை, அதனால் அவர் ஓய்வெடுத்துக்க சொல்லணும், அவரோட பணம் அவருக்கு சேர்றதா நியாயம் அப்படின்னு மீனா சொன்ன உடனே உடனே ஸ்ருதியும் ரவியும் சொல்கிறாங்க, ஆமாம் மீனா, இந்த விஷயத்தில் நாங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம், முத்துக்கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த ஓடுகாலி பையன் கையில் இருக்கிற பணத்திலிருந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபாயை வாங்கி அப்பா கிட்ட திரும்பவும் ஒப்படைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக பேசிக்கிறாங்க மூணு பேரும். அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட விஜயா சொல்றாங்க, இந்த மனோஜ் பையனுக்கு ப்ராஃபிட் ஒரு கோடி ரூபா வந்தாலும் வந்துச்சு, இந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே அது பொறுக்கல, முடிஞ்சா அவனை பார்த்து முன்னேற கத்துக்குங்க, சும்மா பொறாமப்பட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஸ்ருதி ரவி மீனாவை பார்த்து சொல்றாங்க. விஜயா உடனே மற்றவங்க எல்லாரும் சொல்றாங்க, அவனை பார்த்து எங்களுக்கு பொறாமையா அப்படின்னு.